வணக்கம். இன்று மெய் உணர்தல் அதிகாரத்தின் நான்காவது குறள். ஏற்கனவே சொல்லிட்டோம், உலகில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களின் உண்மைத்தன்மையை அறிதல். எதனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆசையோ பற்றோ வருகிறதுன்னு சொன்னாக்க, இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, ஐம்புலன்களும் என்ன செய்யுது, ஒவ்வொன்றும் அதனுடைய வேலையை கவனிக்கிறது. அப்படி கவனிக்கும் பொழுது சில பொருட்களை பார்க்கும் பொழுது ஈர்க்கப்படுகிறது. இப்போ நம்மளே சாப்பிட்றோம், ஒரு மிக சுவையான உணவு இருக்குன்னு சொன்னால் அந்த நாக்கு கேட்குதா, நல்லா சாப்பிடணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு நல்ல மனம் அப்படின்னா அப்படி நம்மளாம் என்ன பண்ணுறோம், அப்பா என்ன ஒரு மனம்னு முகர்ந்து பார்க்கிறோம். இனிமையான பாடலை கேட்டால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படி ஒவ்வொரு புலன்களும் தம்முடைய வேலையை செய்யும் பொழுது ஈர்க்கப்பட்டு தான் அவை அவற்றை உணர்கின்றன, மெய் உணர்கின்றன. இப்போ இந்த ஐம்புலன்களையும் நன்கு தெரிந்து அவற்றின் பயன்பாட்டினை உணர்ந்து அவற்றை நாம் அடக்கிவிடலாம் என்று நினைப்பவனால் கூட உண்மையான மெய்ப்பொருள் உலகில் இறைவனின் திருப்பாதங்களை அடைதல் என்ற ஒரு உணர்வு தோன்றாவிட்டால் ஐம்புலன்களை அடக்கி எந்த விதமான பலனும் கிடையாது. ஐம்புலன்கள் அடங்கிவிட்டால் நமக்கு ஆசை அடங்கிடுதுன்னு அர்த்தம், பற்றற்ற நிலைக்கு வந்துட்டோன்னு அர்த்தம். ஆனால் அது மட்டும் பத்தாது, அவற்றில் இருக்கக்கூடிய உண்மை பொருளை நீ உணர்ந்து கொள், மெய்யினை உணர்ந்து கொள், மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்கிறார். அந்த மெய்ப்பொருளை உணர்வதற்கு தான் நமக்கு காலம் எடுக்கும், அதுதான் கஷ்டம். அப்போ அதனை உணர்ந்து விட்டோமானால் நமக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை. ஆனால் அதை உணராதவர்க்கு ஐம்புலன்களை நமக்கு அடிமைப்படுத்தி வைத்திருந்தாலும் பலனில்லை. அடிமைப்படுத்துதல்னா என்ன, சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன சுவையான சாப்பாடுன்னு இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு நினைக்கிறது. ஆனால் சுவையான சாப்பாடாக இருந்தால் கூட எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோமில்லையா, அது ஒரு புலனடக்கம். அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா கூட அவர்கள் உண்மையான வாழ்வியல் பொருளை அறியாவிட்டால் அவர்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைக்காது என்று சொல்லுகிறார். வீடு பேரடைவது என்பது அவ்வளவு எளிதல்லங்கிறது தான் இதனுடைய பொருள். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. மெய்ப்பொருள் அறியாமல் இருப்பவர்களுக்கு ஐம்புலன் அடக்கத்தால் எந்த விதமான பயனும் இல்லை என்று இந்த குறள் நமக்கு மிகச் சிறப்பாக எளிமையாக எடுத்து காட்டுகிறது. நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம்.